Welcome to Ammachi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரட் கீர் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. கேரட்டு கீர் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவாங்க. 2 கேரட் எடுத்து தோல் சீவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். சர்க்கரை ஒரு கப்பு நிறையா எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 6 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஏலக்காய் வச்சுருக்கோம். தண்ணி வச்சுருக்கோம். 1/2 லிட்டர் பால் வச்சுருக்கோம். குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம் கேரட் வேகிறதுக்கு. 2 கேரட்டை தோல் சீவி சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுருக்கோம். அதை இதில் போட்டுடலாம். இதோடைய முந்திரி பருப்பு 4 முந்திரி பருப்பு போட்டுடலாம். லாக் பண்ணி வெயிட் போட்டு வச்சிடலாம். 3 விசில் வந்தோடனே இறக்கிடலாம். அப்புறம் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ 3 விசில் வந்துருச்சு, நிறுத்திட்டோம் ஸ்டவ்வை. இது கீழே இறக்கி வச்சு கொஞ்சம் ஆற வச்சு அப்புறம் மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த கேரட்டு வெந்ததை வந்து ஆற வச்சுருக்கோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போடலாம். முந்திரி பருப்போடு சேர்த்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்சி போட்டு அரைச்சோம். அடிகனமான பாத்திரத்தை வச்சு கைப்பிடி இருக்க மாதிரி வச்சுட்டா நமக்கு இது பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். பால் 1/2 லிட்டர் ஊற்றிருக்கோம். காய்ச்சி காயிட்டோம். நல்லா பொங்கி வருது. இந்த டயத்தில் சிம்மில் வச்சுங்க. இந்த அரைச்சி வச்சுருக்க கேரட்டு விழுது அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கட்டியாகாமல்.
கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டோம். இனிமேல் வந்து இது இவ்வளோதான், கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்தை வேலை தான். அதுக்கப்புறமா ஏலக்காயும் சர்க்கரை போட்டு இறக்கி வச்சிடலாம். இல்லைன்னா 4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அப்போ இந்த பச்சை வாசம், பாலோட பச்சை வாசம், இந்த ஏலக்காய் அதெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த வாசமெல்லாம் போயிடும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன போடணுமோ அதில் போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுக்கலாம், ஏலக்காய் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இப்போ 3-4 நிமிஷம் ஆகிடுச்சு. கப்பில் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம், தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்துட்டு இனிப்பு பத்தலைன்னா திருப்பி வேணாலும் போட்டுக்கலாம். சர்க்கரை, ஏலக்காயும் சர்க்கரையும் நுணுக்கி கொஞ்சம் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த ஏலக்காயோட வாசம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு. அது கடைசியில் போட்டால் ரொம்ப மணமாக இருக்கும், அதுக்காக தான் கடைசியில் போடுறோம். அவ்வளோதாங்க. முந்திரி பருப்பு பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதில் கலந்து சூடாகவும் குடிக்கலாம். ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஆற வச்சு குடித்தா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி இப்போ ஏலக்காயெல்லாம் போட்டோம், ஒரு கொதி வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாங்க ஸ்டவ்வை. இப்போ நல்லா பால் ஆறி இருக்குது. கேரட் அதெல்லாம் போட்டு கலந்து நல்லா மணமாக கமகமன்னு இருக்குது. இப்போ இதை டம்ளருக்கு மாற்றலாம். கேரட் கீர் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த முந்திரி பருப்பை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இதை அப்படியே பால் மேலே நம்ம அப்படியே தூவி விட்டுறலாம். தூவி விட்டு குடிக்க வேண்டியதாங்க. ஜில்லுன்னு குடித்தாலும் சரி, ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், உடலுக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க, செஞ்சு கொடுங்க. சுவையான கேரட் கீர் ரெடி ஆகிடுச்சுங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க. எல்லோரும் சுவைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.